பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நான்காவது மாதத்தில் உங்களோடு கூட சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஜீவனுள்ள தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடியானுக்கு கொடுத்த நல்ல தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நான்காவது மாதத்திலும் தேவனுடைய பூரண கிருபை, தேவனுடைய பூரண ஆசீர்வாதம், தேவனுடைய பூரண சமாதானம், தேவனுடைய பூரண இரக்கம், தேவனுடைய பூரண சுகம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. பூரண சமாதானம் உங்களை ஆளுகை செய்வதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மூன்று மாதமும் கர்த்தர் அற்புதமாக நம்மை நடத்தினார். ஒன்றாவது மாதத்தை ஆரம்பித்தோம், ஜெபத்தோடு துதியோடு ஆரம்பித்தோம். நான்காவது மாதத்திலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, நீர் எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் உம்முடைய தயவையும் எனக்கு பாராட்டி இருக்கிறீர். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தயவு பாராட்டி இந்த நான்காவது மாதத்தை காண செய்தாரே. நன்றியோடு கர்த்தரை துதிப்போம், அவரை ஸ்தோத்தரிப்போம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பாடலின் ஒரு சரணத்தை பாட கேட்போம். நீங்களும் கூடவே சேர்ந்து பாடி கர்த்தரை துதியுங்கள். இனி தீங்கை காணாதிருப்பாய், கர்த்தர் உந்தன் நடுவில் உண்டு. பாட கேட்கலாமா? Praise the Lord. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இனி தீங்கை காணாதிருப்பாய், தீங்கு வருவதில்லை. சோர்ந்து போக வேண்டாம். அவர் நம்மை அழைத்த தேவன் அற்புதமாக நடத்துவார் நான்காவது மாதத்தில். ஆமென். கர்த்தர் நல்லவர். நன்றி அப்பா. இனி தீங்கை காணாதிருப்பாய், கர்த்தர் உந்தன் நடுவில் உண்டு. இனி தீங்கை காணாதிருப்பாய், கர்த்தர் உந்தன் நடுவில் உண்டு. கலங்காதே திகையாதே, கலங்காதே திகையாதே, உன்னை அழைத்தவர் நடத்திடுவார், உன்னை அழைத்தவர் நடத்திடுவார்.
வறண்ட வாழ்க்கையில் நடந்தது போதும், ஜீவ பாதையில் உன்னை நம்மை நடத்திடுவார். கசந்த அனுபவங்கள் பாதைகளெல்லாம் மாறிப்போகும். மதுரமா இயேசு துணையும் உண்டு. ஆமென். நல்லவர். வறண்ட வாழ்க்கையில் நடந்தது போதும், ஜீவ பாதையில் நடத்திடுவாரே. வறண்ட வாழ்க்கையில் நடந்தது போதும், ஜீவ பாதையில் நடத்திடுவாரே. கசந்த வாழ்க்கையும் அகன்றிடுதே, கசந்த வாழ்க்கையும் அகன்றிடுதே. மதுரமாம் இயேசு துணையும் உண்டு, மதுரமாம் இயேசு துணையும் உண்டு. இனி தீங்கை காணாதிருப்பாய், கர்த்தர் உந்தன் நடுவில் உண்டு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, விசேஷமாக கடந்த பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் குவைத் தேசத்தில் ஊழியத்திற்கு கடந்து போக கர்த்தர் உதவி செய்தார். அந்த தேசத்தில் என்னை அழைத்து எல்லா திருச்சபைகளிலும் கர்த்தருடைய தயவினாலே அழைத்து பயன்படுத்தினார்கள். அழைத்து பயன்படுத்தின போதகர்கள், விசுவாச பிள்ளைகள், பல சூழ்நிலைகளில் அடியானுக்கு உதவியாக இருந்த ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த நான்காவது மாதத்தில் கர்த்தருடைய ஒரு வார்த்தையை நாம் தியானிப்பதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் அதனுடைய பதினான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினான்கு. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா யீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நான்காவது மாதத்தில் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிற மாறாத கர்த்தருடைய வார்த்தை, அந்த இடத்திற்கு யெகோவா யீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆபிரகாமின் நாட்களில் மட்டுமல்ல, இந்த நான்காவது மாதத்திலும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் யெகோவா யீரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆமேன். இந்த மாதத்திலும் உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம், வேலை ஸ்தலங்கள், பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள், எதை குறித்து கலங்குகிறீர்கள்? தேவனுடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஆபிரகாம் சொன்னான், ஆண்டவரே, உம்முடைய பர்வதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும், நீர் யெகோவா யீரே என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். இந்த நான்காவது மாதத்தில் கர்த்தர் உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பெடுக்கிறார். கர்த்தர் உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எந்த தருணத்தில் எந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தை, இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை ஆபிரகாமுக்கு வெளிப்படுகிறது என்றால், ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் அதனுடைய இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்திற்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஆபிரகாமின் இருதயத்தை அறிய விரும்புகிறார். ஆபிரகாம் எதின்மேல் நேசமாக இருக்கிறான் என்பதை அறிய விரும்புகிறார். ஆபிரகாமின் இருதயத்தில் என் மேல் அவன் வைத்திருக்கிற நம்பிக்கை, விசுவாசம், அன்பு எவ்வளவு என்பதை சோதித்தறிய விரும்பினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் ஈசாக்கை தகன பலியாக பலியிடு என்று சொன்னார். பிரியமானவர்களே, மோரியா என்றால் அர்ப்பணிக்கப்பட்ட இடம் அல்லது அர்ப்பணிப்பு என்று பெயர் பெறுகிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை ஆபிரகாம் கேட்டபொழுது மனிதன் தானே, அவனுடைய உள்ளம் உடைந்து போயிருக்கும். ஏனென்றால் பலி செலுத்துவது நல்ல காரியம், ஆராதிப்பது நல்ல காரியம், மகனை அல்லவா கேட்கிறார். அவனுடைய உள்ளம் ஆரம்பத்திலே உடைந்து போயிருக்கும். என்றாலும் ஆபிரகாம் தேவன் பேரில் வைத்த விசுவாசம், ஆபிரகாம் தேவன் பேரில் வைத்திருந்த நம்பிக்கை அவனுக்குள்ளிருந்த கலக்கங்களை உடைத்து போட்டது, அவனுக்குள்ளிருந்த பாரங்களை எல்லாம் அப்புறப்படுத்தினது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய சோர்வுகள், கவலைகள் எல்லாவற்றையும் விசுவாசம் அப்புறப்படுத்தி விட்டது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பலியிடுவது நல்ல காரியம்தான், ஆராதனை செய்வது நல்ல காரியம்தான். என்றாலும் தன்னுடைய சொந்த குமாரனாகிய ஈசாக்கை அல்லவா பலியிடுவதற்கு ஆண்டவர் அழைக்கிறார். அந்த சத்தத்தை கேட்ட பொழுது அவனுடைய உள்ளம் உடைந்து போயிருக்கும். பிரியமானவர்களே, என்றாலும் அவன் தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசம், அவனுக்குள் இருந்த கலக்கங்கள், மன சோர்வுகள், எல்லா வேதனைகளையும் அப்புறப்படுத்தி விட்டது. திடன் கொண்டான், அவன் பதட்டம் அடையவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களிலே பரீட்சைகளை கண்டு, சோதனைகளை கண்டு, விருப்பமில்லாத செய்திகள் நம்முடைய காதுகளிலே விழும்போது நாம் கலக்கம் அடைந்து விடுகிறோம், நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். சங்கீதம் நூற்றி பனிரெண்டு அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்த வேத பகுதியிலே இவ்விதமாக சொல்லப்படுகிறது, துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கும். துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கும். பிரியமானவர்களே, ஆபிரகாம் கேட்ட செய்தி துர்ச்செய்தி அல்ல. ஆண்டவர் பலியிடச் சொன்னார். ஆனால் நடந்தது என்ன? சொந்த மகனை பிரைஸ் லார்ட் எனக்காக பலியிடு என்றார். என்றாலும் அவனுக்குள் இருந்த விசுவாசம் கர்த்தர் சொன்ன காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே ஆபிரகாம் உறுதியாக இருந்தார். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் அதனுடைய மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளை பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் வேதம் சொல்லுகிறது, தனக்கு குறித்த இடத்திற்கு ஆபிரகாம் விசுவாசத்தோடு புறப்பட்டு போகிறான். தேவன் நம்ம எந்த இடத்திற்கு போக சொல்லுகிறாரோ, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் இதை குறித்து, இந்த பாதையிலே நீ கடந்து போ, இதை நான் உனக்கு குறித்து வைத்திருக்கிறேன், இதை நான் உனக்கு நியமித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது விசுவாசத்தோடு கலக்கம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் நாம் கடந்து போக வேண்டும். கர்த்தர் அதை விரும்புகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சில காரியங்களை உங்களுக்கு முன் குறிப்பாரானால் தைரியமாய் புறப்பட்டு போங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களுக்கு முன்பதாய் கடந்து போவார். நீங்கள் போங்கள், அவர் குறித்த இடத்திற்கு நீங்கள் தைரியமாக போங்கள். அவர் ஆயத்தம் பண்ணின இடத்திற்கு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு புறப்பட்டு போங்கள். வேதம் சொல்லுகிறது, உனக்கு முன்பதாக நான் கடந்து போய் கோணலான பாதைகளை செவ்வை பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குறித்த இடம் மிகவும் முக்கியம். அவனுடைய பார்வையெல்லாம் மோரியாமலை, அவனுடைய சிந்தையெல்லாம் மோரியாமலை, அவனுடைய முழு இருதயமும் கர்த்தருடைய பர்வதத்தை நோக்கி இருந்தது. பிரியமானவர்களே, மோரியாவை பார்க்க வேண்டும். மோரியாவிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கை தகன பலியிட வேண்டும். அதுதான் முழு இருதயமும் அதை வாஞ்சிக்கிறது. ஆமேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று அதனுடைய ஒன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம் அல்லவா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுத்து பார்க்கிறேன் என்று தாவீது சொன்னது போல ஆபிரகாமினுடைய முழு இருதயமும் மோரியாவின் மேலே இருந்தது. அவருடைய முழு சிந்தையும் மோரியாவின் மேலே இருந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் முப்பத்தி நான்கு அதனுடைய ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவாகிய பர்வதத்தை நோக்கி பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு என்கிற பர்வதத்தை தேடி போகிற தேவனுடைய பிள்ளைகளே, பர்வதம் என்கிற அவருடைய ஸ்தலத்தை தேடி அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நான்காவது மாதத்திலே அவரை நோக்கி பார்க்கிற நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள். இந்த நான்காவது மாதத்தில் ஆமேன் பர்வதமாகிய இயேசுவை நோக்கி பார்க்கிற உங்கள் வாழ்க்கையில் எந்த சேதமும் வருவதில்லை. கர்த்தர் உங்களை அற்புதமாக நடத்துவார். ஆமேன். உங்கள் வாழ்க்கையில் கேடான காரியம் சம்பவிப்பது இல்லை. அற்புதமாக இந்த மாதத்தில் நடத்துவார். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் காரியங்கள் எல்லாம் தேவனுடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் மோரியா என்கிற மலைக்கு அவன் போய் சேர வேண்டுமானால் மூன்று நாட்கள் பிரயாணம், மூன்று நாட்கள் பிரயாணம் புறப்பட்டு போகிறான். அந்த மூன்று நாட்களுக்குள் ஆமேன் அவனுடைய விசுவாசம் குறையவில்லை, அவனுடைய சிந்தை மாறவில்லை, திரும்பி போய்விடலாம் என்கிற எண்ணம் அவனுக்கு வரவில்லை. அவனுடைய முழு எண்ணமும் மோரியா மலை. விசுவாசத்தோடு ஆபிரகாம் கடந்து போகிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் அதனுடைய ஐந்தாவது வசனத்தில் ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரர்களை பார்த்து சொன்னான், இங்கே நீங்கள் காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு திரும்பி வருவோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்காக தேவன் முன்குறித்திருக்கிற வேலை ஸ்தலங்கள், குடும்ப வாழ்க்கைகள், ஊழியம் எதுவானாலும் சரி, ஒருவேளை அது மோரியா மலை போன்ற அனுபவமாக இருக்கலாம். விட்டு ஓடிவிடலாமா? சென்று விடலாமா? எங்கேயாகிலும் போய்விடலாமா? வேண்டாம் என்று ஒதுங்கி போய்விடாதிருங்கள். யெகோவா ஈரே, உங்கள் காரியம் முடிவிலே விளங்கும், மோரியாவிலே விளங்கும் உங்கள் காரியம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் பார்த்து கொள்வார், முடிவிலே அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். விட்டு விலகாதிருங்கள், கர்த்தர் குறித்திருக்கிற ஸ்தானங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நான்காவது மாதத்திலே பார்த்து கொள்வார். பிரியமானவர்களே, ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, ஆபிரகாம் வேலைக்காரர்களை பார்த்து, இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு திரும்பி வருவோம். ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தை. வேலைக்காரர்களை பார்த்து சொல்லுகிறான், நாங்கள் எப்படி செல்லுகிறோமோ, நான் என் மகனை அழைத்து கொண்டு போகிறேன், அப்படியே என் மகனை அழைத்து கொண்டு மோரியாவிலே நாங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்துவிட்டு நாங்கள் திரும்பி வருவோம், தொழுது கொண்டு திரும்பி வருவோம் என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, ஆராதிக்கிற பிள்ளைகள் ஜெயத்தோடு திரும்பி வருவார்கள். பலியிடு, பலி என்றால் அது ஆராதனைக்கு அர்த்தம். தேவனுக்கு ஆராதனை செய்கிற பிள்ளைகள் ஆமென் ஜெயத்தோடு திரும்பி வருவார்கள். தேவனுடைய பர்வதத்திற்கு போய் அவரை ஆராதித்து தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து அவரை தியானித்து அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் ஜெயத்தோடு திரும்பி வருவார்கள். ஆபிரகாம் சொல்லுகிறான், நானும் என் குமாரனும் தொழுது கொண்டு இவ்விடத்திற்கு திரும்பி வருவோம், திரும்பி வருவோம். பலி என்பது ஆராதனைக்கு அர்த்தம். நாங்கள் கர்த்தரை ஆராதித்துவிட்டு நலமுடன் திரும்பி வருவோம். ஆமேன். சேதம் வருவதில்லை, கேடு வருவதில்லை. எப்படி போகிறோமோ அப்படியே நானும் பிள்ளையாண்டானும் வருவோம். இங்கே நீங்கள் காத்திருங்கள். என்னுடைய அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய விசுவாச அறிக்கை, நாங்கள் திரும்பி வருவோம். அவனுடைய விசுவாச அறிக்கையை கர்த்தர் காண்கிறார். அவனுடைய விசுவாச அறிக்கையை தேவன் கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் பதட்டமடையாமல் விசுவாச அறிக்கை பண்ணுவோம். நாங்கள் செய்து முடிப்போம் இயேசுவின் நாமத்தில். நாங்கள் திரும்பி வருவோம். நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். எங்களுக்கு கேடு வருவதில்லை. இந்த வேலை ஸ்தலத்திலே நான் அமருவேன். இந்த காரியம் எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே நடக்கும். ஆமேன். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார் என்கிற விசுவாச வார்த்தைகளை எப்போதும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பேசுவோம். நாம் பேசுகிற வார்த்தைகளை கர்த்தர் கேட்கிறார். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு மூன்றில் ஆபிரகாம் தீர்மானித்தான் தன்னுடைய மகனை, ஆமேன், கட்டைகளை நெருப்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு கழுதையின் மேல் சேணம் கட்டி அவன் வீட்டிலிருந்து புறப்படுகிறானே. அந்த ஆதியாகமம் இருபத்தி இரண்டு மூன்றாவது வசனத்திலேயே அவனுடைய இருதயத்திலே ஒரு தீர்மானம் வந்துவிட்டது. ஆமே, நான் என் மகனை பலியிடுவேன், என் மகனை கொண்டு போய் ஆராதிப்பேன், தொழுகை செய்வேன், மோரியா மலைக்கு போவேன். அப்பொழுதே அந்த நிமிஷத்திலே அவன் தீர்மானித்து விட்டான். அந்த நேரமே அவன் எப்பொழுது தீர்மானித்தானோ, என் ஆண்டவருக்காக, என் தேவனுக்காக என் மகனை பலியிடுவேன் என்று ஆமேன் புறப்பட்டு போகிறான் அல்லவா. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில் அந்த நேரமே என் தேவனுடைய பிள்ளைகளே, ஆமேன், தன் மகனை விசுவாசத்திலே அவன் பலியிட்டு விட்டான். அவனுடைய இருதயத்தில் அந்த எண்ணம் எழும்பினதல்லவா. கர்த்தர் நினைத்திருப்பார், இவன் பலியிடுவான், நான் சொன்னேன், இவன் செய்து முடிப்பான், உறுதியாக இருக்கிறான், தீர்மானம் எடுத்து விட்டான், என் மகன் ஆபிரகாம் பின்வாங்குவதில்லை. அப்பொழுதே ஆண்டவர் தீர்மானித்து விட்டார்.
கர்த்தர் சொன்னார், நீ எனக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தீர்மானங்களில் நாம் எடுக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எடுக்கிற தீர்மானங்களில் நாம் ஒருபோதும் சோர்ந்து போய்விடக்கூடாது. தீர்மானங்களை விட்டு விலகி போய்விடக்கூடாது. மோரியாவிலே நம்முடைய காரியங்கள் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். தேவனுடைய பர்வதத்தில் நம்முடைய தீர்மானங்கள் எடுத்து கடந்து செல்கிற பொழுது, உறுதியோடு கடந்து போகிற பொழுது, கர்த்தருக்காக நாம் ஓடுகிற பொழுது பார்த்து கொள்ளப்படும். பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தில் ஒரு அற்புதமான சம்பவம். ஈசாக்கு தகப்பனாகிய ஆபிரகாமை பார்த்து கேட்கிறான், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே? ஆபிரகாம் சொல்லுகிறான், மகனே, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வார். இதற்கு முன்பே ஒரு விசுவாச அறிக்கை பண்ணுகிறான், நாங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்துவிட்டு நானும் என் குமாரனும் நலமுடன் சேதமில்லாமல் எப்படி போகிறோமோ அப்படியே நாங்கள் உங்களிடத்திற்கு கடந்து வருவோம். நானும் என் மகனும் தேவனுக்கு மோரியாவிலே ஆராதனை செய்துவிட்டு ஆமேன் நலமுடன் நாங்கள் திரும்பி வருவோம். விசுவாச அறிக்கை ஒன்று. இங்கே விசுவாச அறிக்கை இரண்டு என்ன? கர்த்தர் பார்த்து கொள்வார். பாருங்கள், தேவன் பார்த்து கொள்வார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவன் ஆராதிப்பதற்காக பலியிடுவதற்காக கடந்து போகிறான். முழு இருதயம் தேவனுக்கு பலியிட வேண்டும். ஆமேன். பலியிடுவதற்கு முன்பதாகவே, கர்த்தரை ஆராதிப்பதற்கு முன்பதாகவே வார்த்தை வெளிப்படுகிறது. கர்த்தர் பார்த்து கொள்வார். தேவனை தொழுது கொள்வதற்கு முன்பதாகவே அவனுக்குள் வார்த்தை வெளிப்படுகிறது. கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமேன். இந்த நான்காவது மாதத்தில் தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவனை ஆராதிக்க போகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று முழு இருதயத்தோடும் அவருடைய பர்வதத்தை சமூகத்தை தேடுகிற, அவர் பாதத்தில் காத்திருக்கிற என் அன்பு ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் வார்த்தை வெளிப்படும். கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்கள் காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும். தேவன் பார்த்து கொள்வார். உங்கள் இருதயம் சோர்ந்து போகாதிருப்பதாக. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் அதனுடைய ஒன்பதாவது வசனம், குறித்த இடத்திற்கு வந்தார்கள். பலிபீடத்தை ஆபிரகாம் உண்டாக்கினான், கட்டையின் மேல் மகனை கிடத்தினான். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, Praise the Lord. பலியிடுவதற்கு எல்லா காரியங்களை, கர்த்தரை ஆராதிப்பதற்கு முழு இருதயத்தோடு கூட எந்த பதட்டமும் கலக்கமும் இல்லாமல் பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி விறகுகளை எல்லாம் அடுக்கி அதன் மேல் தன் மகனை கிடத்தினான். கர்த்தருடைய இருதயத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். இவன் செய்து விடுவான், இவன் நிறைவேற்றி விடுவான், மகனை பலியிட்டு விடுவான் என்று சொல்லி அறிந்த தேவன் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பனிரெண்டிலே பிள்ளை ஆண்டான் மேல் உன் கையை போடாதே, கையை போடாதே, தடுத்து நிறுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆராதிக்கிற தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் சில காரியங்களை கர்த்தர் தடுத்து நிறுத்துவார். ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள், ஆமென், நீங்கள் விரும்பாத ஒரு காரியம் உங்கள் குடும்பத்திலே, சந்ததிகளிலே, ஆமென், வாழ்க்கையிலே, ஊழிய ஸ்தலங்களிலே வருமென்றால் கர்த்தர் தடுத்து நிறுத்துவார். ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் சேதம் வருவதை அனுமதிப்பதில்லை. தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவனுக்கு பலியிடுகிற தேவனுடைய பிள்ளையே, அவருடைய பர்வதத்திலே காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, அவர் சமூகத்தை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே விரும்பாத சில காரியங்கள், சில சம்பவங்கள் உங்கள் குடும்பங்களிலே, ஸ்தோத்திரம், உங்கள் ஊழிய ஸ்தலங்களிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே வருமானால் கலங்க வேண்டாம். தேவன் தடுத்து நிறுத்துவார். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தேவன் அதை தடுத்து நிறுத்துவார். குறிப்பிட்ட நேரத்தில் கர்த்தர் நிறுத்துவார். ஆமேன். கர்த்தர் அற்புதம் செய்வார். சோர்ந்து போகாதிருங்கள் பிரியமானவர்களே. பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, போடாதே, போடாதே. கர்த்தர் தடுத்து நிறுத்திவிட்டார். என்றாலும் ஆபிரகாமினுடைய முழு இருதயமும் முழு எண்ணமும், மூன்று நாட்கள் பிரயாணம் பண்ணி வந்தேனே, இவ்வளவு பிரயாசப்பட்டு இந்த மோரியா மலையில் வந்து சேர்ந்தேனே, என் ஆண்டவருக்கு நான் பலியிடாமல் போய்விடுவேனோ, ஆண்டவரை தொழுது கொள்ளாமல் போய்விடுவேனோ என்கிற ஒரு பாரம் அவனுக்குள்ளே இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிற பொழுது முட்புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக்கொண்ட ஒரு ஆட்டுக்கடாவை பார்க்கிறான். அவனுடைய முழு இருதயமும் சந்தோஷப்பட்டு பூரித்திருக்கும். மகனை பலியிடக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினார். பலியிடாமல் போய்விடுவேனோ, ஆராதிக்காமல் போய்விடுவேனோ என்கிற கலக்கம் அவனுக்குள்ளே இருந்திருக்கும். இப்பொழுது ஆட்டுக்கடாவை கண்டவுடன், ஓ, என் தேவனுக்கு நான் பலியிடுவேன், என் மகனுக்கு பதிலாய், என் குமாரனுக்கு பதிலாக இதோ தேவன் ஒரு ஆட்டுக்கடாவை முன்குறித்திருக்கிறார், நான் பலியிடுவேன் என்று சொல்லி அந்த ஆட்டுக்கடாவை அவிழ்த்து தன் குமாரனுக்கு பதிலாக அந்த ஆட்டுக்கடாவை பலிபீடத்தின் மேல் பலி செலுத்தினான். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பலி செலுத்தி முடிந்தினான். தேவனுடைய அற்புதமான காரியங்களை எல்லாம் சிந்திக்கிறான். தேவனுடைய அற்புதமான நடத்துதல்களை எல்லாம் சிந்திக்கிறான். அவன் வீட்டிலிருந்து புறப்பட்ட நேரம் முதல் இந்த மோரியா மலையில் வந்த அந்த நேரம் வரையிலும் நடந்த சம்பவங்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறான். அங்கே கர்த்தருக்கு ஒரு நாமம், ஒரு பெயர் வைக்கிறான். ஆமென். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினான்காவது வசனத்திலே நாம் வாசித்த அதே வசனம், ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நான்காவது மாதம் இந்த நிமிஷம் வரையிலும் ஆராதிக்கிற தெய்வ பிள்ளையே, இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. இன்றைக்கும் இந்த நிமிஷத்திலும் அவர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் யெகோவா ஈரேவாக இருக்கிறார். பார்த்து கொள்வார், பார்த்து கொள்வார். உங்கள் காரியங்களை எல்லாம் பொறுப்பெடுப்பார். சில வசனங்களை, இந்த வசனங்களை மட்டும் ஞாபகப்படுத்தி நான் உங்களுக்காக செபித்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். தொடக்கத்திலிருந்தே நாம் பார்க்கலாமா? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்றுல கர்த்தருடைய வார்த்தையை பெறுகிறான். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு மூன்றுல பதட்டமடையாமல் கலக்கமில்லாமல் தேவன் குறித்த இடத்திற்கு அவன் புறப்பட்டு போகிறான். ஆமென். மோரியாவிலே போய் சேர வேண்டுமானால் மூன்று நாள் பிரயாணம், மூன்று நாள் பிரயாணப்பட்டு ஆமென் கடந்து போகிறான். அவனுக்குள்ளே விசுவாசம் குறைய குறையவில்லை, கலக்கங்கள் வரவில்லை, திரும்பி போய்விடலாம் என்கிற எண்ணம் வரவில்லை. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஐந்துல விசுவாச அறிக்கை பண்ணுகிறான். ஆராதித்து விட்டு அப்படியே நாங்கள் திரும்பி வருவோம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு எட்டாவது வசனத்தில் மீண்டும் ஒரு விசுவாச அறிக்கை, கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு ஒன்பதுல பலியிட ஆராதிக்க மகனை பலி செலுத்துவதற்கு ஆயத்தமானான். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பத்துல வார்த்தை வெளிப்படுகிறது, கையை மகன் மேல் போடாதே. வார்த்தை வெளிப்படுகிறது, கையை மகன் மேல் போடாதே. தேவ சத்தத்தை மோரியாவிலே கேட்டான். ஆராதிக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை தொழுது கொள்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நான்காவது மாதத்திலே தேவ சத்தம் உங்கள் காதுகளிலே விழும். தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சத்தம் உங்கள் வீடுகளிலே தொனிக்கும். கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென். இருபத்தி ரெண்டு பதிமூன்றிலே கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான், ஆட்டுக்கடாவை கண்டான், பலியிட்டான். அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிடுகிறான். இந்த நான்காவது மாதத்தில் உண்மையாக கர்த்தரை ஆராதிக்கிற, அவரை தேடுகிற, ஆமேன் அல்லேலூயா, அவருடைய பர்வதத்தை நாடுகிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். ஆபிரகாமுக்கு அற்புதம் செய்தவர், ஒரு ஆட்டுக்கடாவை மோரியாவிலே ஆயத்தப்படுத்தினவர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்கள் சந்ததிகளுக்காக சில ஸ்தலங்களை, சில காரியங்களை, மங்களகரமான அனுபவங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆயத்தப்படுத்துகிற தேவன், ஆமென், அவன் செல்வதற்கு முன்பதாகவே ஒரு ஆட்டுக்குட்டியை ஆயத்தப்படுத்தினது உண்மையானால் பார்த்து கொள்ளப்படும். உங்கள் காரியங்கள் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். உங்கள் காரியங்கள் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். அவர் யெகோவா ஈரே, பார்த்து கொள்ளப்படும். எங்கே? கர்த்தருடைய பர்வதத்திலே, அவருடைய சமூகத்திலே உங்கள் காரியங்கள் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். ஜெபிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த நான்காவது மாதத்திற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோப்பா. தகப்பனே, ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது என்கிற வசனத்தை வாசித்தோமே. இந்த நான்காவது மாதத்திலும் பல காரியங்கள், யார் எனக்காக இந்த காரியங்களை செய்து முடிப்பார், ஐயோ ஒன்று புரியவில்லையே, பிள்ளைகளின் எதிர்காலம், வேலை ஸ்தலங்களில் இருக்கிற பிரச்சனைகள், கடந்து போகிறேனே, எப்படி நான் திரும்பி வருவேன் என்று புரியவில்லையே என்று எதையாகிலும் நினைத்து சோர்ந்து போய் முடங்கி போயிருக்கிற உமது பிள்ளைகள் இருப்பார்களானால், ஆண்டவரே, இந்த நான்காவது மாதத்தில் நீர் எங்களுக்கு வார்த்தை தந்திருக்கிறீர். ஆமென். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். நான் யெகோவா ஈரேவாக இருக்கிறேன், பார்த்து கொள்ளப்படும் என்கிற வார்த்தை நீர் தந்ததற்காக ஸ்தோத்திரம். உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். உமது பிள்ளைகளுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பீராக. உம்முடைய பிள்ளையுடைய காரியங்கள் எல்லாம் பொறுப்படுத்திக் கொள்வீராக. ஆபிரகாமை போல விசுவாச அறிக்கை நாங்கள் பண்ணுகிறவர்களாய் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும், திரும்பி வருவோம். ஆமேன். கர்த்தர் பார்த்து கொள்வார், தொழுது கொண்டு அவரை ஆராதித்து விட்டு நலமுடன் வருவோம் என்று ஆபிரகாம் அறிக்கை பண்ணினது போல எங்களுடைய வாழ்க்கையிலே வார்த்தையை பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு நாங்கள் கடந்து போக கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் காரியங்கள் எல்லாம் தேவ சமூகத்திலே பார்த்து கொள்ளப்படும்.